Sivaganga மாவட்டம் மானாமதுரை தொகுதிக்குட்பட்ட திருப்புவனத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளியம்மன் கோவில், அந்த கோவிலில் பாதுகாவலராக செக்யூரிட்டியாக வேலை செய்த Ajith Kumar என்ற 28 வயது இளைஞரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் காவல்துறையினர். விசாரணைங்கிற பேரில் அழைச்சி போயிட்டு கொடுமையாக தாக்கி நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கான சித்திரவதை செய்து அடிச்சே கொலை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய தீயாக பரவி தமிழ்நாடு மக்கள் மத்தியில், தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. எல்லா கட்சி தலைவர்களும் திமுகவிற்கு, திமுக தவிர்த்து திமுக அல்ல கைகள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்க தான் எவனும் வாங்கி தரல. மற்றபடி திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக தான் எல்லா கட்சியும் இருக்குது. அந்த அல்ல கைகள் கூட்டணி கட்சி இருக்குது அப்படின்னா அது மட்டும்தான் வந்து ஜால்ராவா தொங்கு சதையாக திமுக விமர்சிச்சிடக்கூடாதுன்னு மூடிட்டு இருப்பாங்க. மற்ற எல்லா கட்சிகளுமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்களும் களத்துக்கு வந்திருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாங்க? இது ஒன்றும் புதுசு கிடையாது. இன்னொன்று ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாகணும். இந்த சம்பவம் நடந்து இந்த சம்பவத்தை பெரிய விடயமாக கொண்டு போய் சேர்த்ததில், பெரிய விடயமாக மாற்றியதில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. என்ன பிரச்சனை உண்டாக்க நீங்கள் தானா அப்படி சொல்ல வரலங்க. ஒருத்தருக்கு அநீதி நடந்திருக்கிறது, ஒரு கொலை பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கொலை பண்ணிட்டாங்க. 6 காவலர்கள் சேர்ந்து ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. இதை மூடி மறைக்க பல சதி திட்டங்களும் நடந்தது. அதை மூடி மறைக்க விடாமல் அதை பெரிய அளவிற்கு மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்த்தது நாம் தமிழர் கட்சிக்காரங்க. குறிப்பாக சொல்லணும்னா மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்புவனம் பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள், நம்முடைய எல்லாருமே நம்ம உறவுகள் தான். அவங்க தான் பெரிய அளவிற்கு காவல்துறையோட பெரிய விவாதமாக்கி ஊடகத்தை கூட்டு பேசி பேட்டி கொடுத்து அப்படி இப்படின்னு பெரிய விஷயமாக மாற்றிட்டாங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல தென்னகத்தின் சார்பாக எங்கள் தொகுதிக்காரங்க தான், அவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா இதை விட்டிருந்தா திமுக தரப்புலேருந்து வந்து டீல் பேசி உங்களுக்கு பணம் தரேன், உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி மூடிட்டு போயிருப்பாங்க. இந்த விடயத்தை பெரிய அளவிற்கு கொண்டு போய் நாம சேர்க்கணும். எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்? இது போல இனி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. வாரங்கள் ஒருவரை இன்னும் சில விடயங்களை பற்றி பேச வேண்டியிருக்கு, பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திருப்புவனத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளி கோயில் அப்படின்னு சொன்னாலே ஒரு நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பல பக்தர்கள் வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலிருந்துலாம் வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு, சாமி கும்பிட்டு போகிற அளவுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற அந்த கோயில். அந்த கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலில் Ajith Kumar என்கிற 28 வயசு இளைஞர் காவலராக அங்கே வந்து செக்யூரிட்டியாக வேலை செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது அங்கே ஒருத்தவங்க வந்திருக்காங்களாம். அவங்க வந்து காரை கொடுத்தாங்களாம், பார்க் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அதில் வந்து அவர் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னாப்லையா, Ajith Kumar அவர்கள் ஓட்ட தெரியாதுன்னு சொன்னாப்லையா, வண்டி ஓட்ட தெரியாதுன்னு சொன்னாப்லையா. உடனடியாக பக்கத்தில் கூடிய நண்பர்கிட்ட கொடுத்து நீங்கள் விட்டுட்டு வாங்க அப்படின்னாப்லையா. அந்த அந்த குடும்பம் வந்து சாமி கும்பிட்டு வந்து பார்த்தா அவங்க வச்சிருந்த 10 பவுன் நகையை காணாமா. அப்போ இவர் மேலே தான் சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். உடனடியாக காவல்துறை தரப்புலேருந்து அவரை கூட்டு போய் 27ஆம் தேதியே வச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போலேருந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Ajith Kumar மட்டும் இல்லை, அவருடைய தம்பியும் கொண்டு போய் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போலிருந்து தொடர்ச்சியாக அடி அடின்னு அடித்து 2 நாளாக கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி வாயில் மொளா பொடி அள்ளி போட்டு நெருக்கடி கொடுத்து நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அடி அது உரி உரி உரிச்சிட்டாங்க. நம்ம எளிய மக்களுக்கு புரியுது சொன்னோம்னா நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு தண்ணி குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, டீ குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது, அந்த போயிட்டு வந்து அடிக்கிறது, கடுப்பாக இருக்க அடிப்போம் அப்படின்னா அடி அடி அடிச்சு. எப்படிங்க இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி அடிக்கணும் மிதிக்கணும்னு மனசு வருது? ஒருத்தருக்கு நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா அவனுக்கு ரத்தம் சின்னதாக கசிஞ்சா கூட ஒரு நமக்கு ஒரு கில்ட் ஃபீல் வராது, ஐயோ நம்ம அடிச்சு அவன் துடிக்கிறானே அப்படின்னு. நீங்கள் அவர் என்ன குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அதாவது நீங்கள் விசாரணைக்கு தான் கூட்டி போயிருக்கீங்க, அடித்து நீங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து உண்மையை வாங்கணுமா நீங்கள்? இப்போ என்ன நடக்குதுனாங்க, ஒருத்தர் குற்றமே செய்யவே இல்லை என்றாலும் கூட அவர் தான் குற்றம் செஞ்சாருங்கிற மாதிரி சோடிக்கப்பட்டுருது. பல விடயத்தை வச்சு சோடிக்கப்பட்டு இதை நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா செத்து போயிடுவ நீ அப்படின்னு அடிச்சே வலி தாங்க முடியாமல் சரி ஒத்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அடிக்கிறதுக்கு இவ்வளோ வலி தாங்க முடியாமல் நான் ஒத்துக்கிட்டு பேசாமல் இருந்துறேன்ப்பா, ஜெயிலில் கூட போய் இருந்துறேன், நீங்கள் அடிக்காதேப்பா அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு பல நிரபராதிகள் குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள், மாற்றப்பட்டிருக்காங்க. இப்போ என்ன இப்போ Ajith Kumar அவர்கள் அந்த இறந்து போன Ajith Kumar அவர் தான் குற்றவாளியாக இருந்தால் கண்டுபிடி, என்ன ஆதாரம் வச்சிருக்க, அதுக்கு அடிப்பியாப்பா? நமக்கு அடிப்படை கேள்வி தானே. இப்போ காவல்துறையாக இருந்தால் என்ன வேணா செய்வீங்க, அடிச்சே கொலை பண்ணுவீங்க, அதுக்கான உரிமை எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கா? எல்லா தகுதியும் இருக்கா? இதுக்கு முட்டு கொடுக்குறாங்க திமுக இருந்து. திமுக அல்ல கேட்டோம்னா அது வந்து காவல்துறை விசாரணை அப்படி தானே இருக்கும். ஒரு பொருளை காணோம்னா அவங்க அப்படி தான் விசாரிப்பாங்க, நொப்படி விசாரிப்பாங்க. இப்படி கேட்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் கூடிய உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் மாமனோ மச்சானோ அப்பனோ எவனையோ ஒருத்தன் தூக்கி போய் அடித்து கொலை பண்ணா அப்போ பேசுவேடா அப்படி? இப்படி பேசுவியா? குற்றவாளியாக இருந்தால் நிரூபிப்பா, நிரூபிக்கிறியா? ஆதாரத்தை அடுக்கிறியா? சிறையில் போடுப்பா, வழக்கு போடு, எஃப்ஐஆர் பதிவு பண்ணு, அதுக்கப்புறம் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் பண்ணு. அடித்து இவ்வளவு கொடூரமாக தாக்கி அவரை கொலை பண்ணுற அளவுக்கு வர வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வண்டியை கொடுத்தாப்புல இல்லை அந்த குடும்பம் ஒரு அந்த மாதிரி வண்டியை கொடுத்து பார்க்கிங்கில் போட சொன்னாங்கல்ல, அவங்களுடைய தொடர்பில் தலைமைச் செயலகத்தில் ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்காப்லையா, அவர் மூலமாக அழுத்தம் வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து எஸ்பியை கூப்பிட்டு சொன்னதாக தகவல் வருது. சமூக வலைதளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க, பதிவு போட்டதெல்லாம் பார்க்க முடியுது. இது உண்மையான நமக்கு தெரியல. ஆனால் நமக்கு என்னன்னா, இந்த அளவிற்கு 10 முதல்ல ஏங்க நம்ம எல்லாருமே இது பொதுவாக எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வியாக தான் இருக்குது. 10 பவுன் நகையை வண்டியில் வச்சுட்டு மூணாவது நபர்கிட்ட போயிட்டு வண்டியை கொடுத்து வண்டி அங்கே போய் பார்க் பண்ண சொல்லுவோமா? சொல்லுவோமா? 10,000 ரூபா இருந்தாலும் யார்ட்டையும் வண்டி கொடுக்க மாட்டோம். 10 பவுன் நகையை உள்ளே வச்சுக்கிட்டு 10 பவுன் நகை காருக்குள்ள வைக்கிறீங்க. முதல்ல எதுக்கு வைக்கிறீங்க காருக்குள்ளே? வச்சுட்டீங்க, என் வண்டியை ஒரு சாவி கொடுத்துட்டீங்கன்னா தொலைஞ்சுன்னா என்ன இது? இது உண்மையிலேயே அவங்க வச்சிருந்தாங்களா, இல்லை நாடகம் வர்றாங்களா, இல்லை சும்மா இது பொழுதுபோகாம சொல்லி தெரியுறீங்களா? பைத்தியக்காரத்தனமாக இருக்குது இந்த விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் பொருத்தி பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. அப்படி குற்றம் நடந்தால் கூட, குற்றம் செய்திருந்தால் கூட விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அடித்து துன்புறுத்துவது விசாரணை அல்ல. பல படங்கள் இருக்குது, விசாரணைனே படம் இருக்குது, வெற்றிமாறன் அவர்கள் எடுத்திருக்காரு. அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் நடக்குது. காவல்துறையிலையும் நல்ல காவல்துறை அதிகாரி, உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, மனிதாபிமானம் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கிறுக்கனுங்க இருக்கானுங்கல்ல, இந்த 6 பேர் அடித்து பிக்கும் போது, தோல் உரியும் போது, அவ்வளவு கொடுமைப்படுத்தும் போது வாயில மிளகா படையில் போட்டதா சொல்றாங்க. அப்படின்னா நீங்க மனுஷன் தான் நீங்களா? சோத்து நீங்களாடா நீங்களா? உங்களுக்கு பிள்ளை குட்டினா இருக்கிறடா நீங்களா? காவல்துறை அதிகாரி தானே நீங்களா? அமைச்சர் மாதிரி மேலே கை வச்சிட முடியுமா அப்படி? ஏதோ ஒரு அமைச்சர் வந்து வலிக்கு விட்டு விழுறாரா? செந்தில் பாலாஜி போய் உள்ள இருந்தாரு, அவரும் வலிக்கு விட்டே விழுகல. நெஞ்சு வலிக்குது அப்படின்னோடனே அப்படி உடனே ஐயோ நெஞ்சு வலிக்குதா வாங்கய்யா அப்படின்னு கூட்டு போயிட்டீங்க. எந்த அமைச்சராவது, ஆளுங்கட்சி அமைச்சர் எத்தனையோ பேர் சிறைக்கு போகிறாங்க வர்றாங்க, கேஸ் ஆகுது, பிரச்சனை ஆகுது. ஏதாவது ஒரு அமைச்சருக்கு வலிக்கு விட்டு விழுந்துட்டார் பாத்ரூமில், ஏதோ ஒரு அமைச்சர் மரணம் அடைஞ்சிட்டார், லாக்அப் தேட்டர் எங்கேயும் செய்தி வந்திருக்கா? ஏன்? பணபலம், படைபலம், பொருளாதாரம் இருக்குது, காசு இருக்குது, செல்வந்தர்கள் நாளைக்கு அதிகாரத்துக்கிட்டானா நம்ம என்னென்ன செய்வோம், நம்மளை என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற அச்சம் இருக்குது. ஆனால் எளிய மக்களை செக்யூரிட்டி தானே அவன் அடிப்பான், எவன் கேட்பான், அதானே. இதற்காண்டியாச்சு எளிய மக்கள்லாம் சேர்ந்து ஒரு படையாக இருக்க வேண்டும். அந்த படை தான் நாம் தமிழர் படை. கட்சிக்கு வந்துருங்க அதுக்கு அப்படி சொல்லுங்க. உண்மையிலேங்க உங்களுக்கு பேசுவதற்கு என்னங்க இருக்கு எளிய மக்களுக்கு சொல்லுங்க? பின்புலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்போ கட்சியோ ஏதோ ஒரு அப்படி ஏங்குங்க. ஏன்னா எளியவர்கள் தான் ஒடுக்குறாங்க. சாமானியனாக இருந்தீங்கன்னா உன்னை போட்டு தள்ளுவோம், அடிப்போம், மிதிப்போம், எல்லாம் பண்ணுறது. இதே பின்புலத்தில் இருந்தால் காசு பணமாக வச்சுருந்தாங்கன்னா, அதிகாரத்தில் இருந்தாங்கன்னா பொத்திட்டு உட்காந்துக்கிறது. என்ன பண்ணுறது? திமுக அரசு கொலை பண்ணிட்டாங்கிறது தெரிஞ்சிச்சு, அதான சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. சஸ்பெண்ட் பண்ணி பண்ணிடுவீங்களா? பணியிடை நீக்கம். ஏன் பணியை விட்டு நீக்குங்க. உங்கள் பேரனையோ, ஐயா ஸ்டாலினுடைய பேரனையோ, மகனையோ மகளையோ உங்கள் வீட்டில் யாராவது ஒரு ஆளை இது போல் அடித்து கொண்டு இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? நீங்கள் முதலமைச்சர் என்ன பண்ணியிருப்பீங்க? கொண்டிருக்க வாய்ப்பு கிடையாது வேற. அப்படி ஒரு வேளை நடந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள்? தற்காலிகம் பண்ணிக்கிறோம்னு இருப்பீங்களா? ஆனால் நமக்கு வரணும், எல்லா பிரச்சனையும் தனக்கு வந்தால் தான் தெரியும். இது இன்னைக்கு இங்கே மட்டும் இல்லை, ஜெயராஜ் பெனிக்ஸ் எல்லாரும் சொல்கிற விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். ஜெயராஜ் பெனிக்ஸ் தொடர்ந்து பல சம்பவங்கள் இருக்குது. காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக இப்போ சமீபத்தில் தொடர்ச்சியாக பார்க்குறீங்க நடந்து கொண்டிருக்கு. இது யார் ஒடுக்குவது? இப்போ காவல் நிலையத்துக்கு போனாலே மிரட்டுறது எல்லாத்தையும். உட்கார மனுஷன் தானே, புகார் விட்டு தான் வந்திருக்காங்க, அவங்கள மனுஷனாக ட்ரீட் பண்ணுறது கிடையாது, அவர் நடத்துறதே கிடையாது. வர்றவங்க என்ன ஆ அதுவா ஆ அப்படிங்கிறது. இதனால காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கு போகிறதுக்கு எரிச்சல்.
இதுக்காண்டியாச்சும் என்ன செய்யுது? இதுக்காண்டியாச்சும் வக்கீல் பிடிச்சிட்டு வக்கீல் ஐயா போங்கய்யா முன்னாடி போங்கய்யா, நீங்கள் போனாங்க எங்களை இதாக பேச மாட்டாங்கன்னு எளிய மக்களே வக்கீல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பல ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிட்டு இருக்கு. அந்த நிலைமைக்கே காவல்துறை இருப்பீங்க. ஒரு விஷயத்த எல்லாத்தையும் சொல்லுவேன் நான், நல்ல காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான அதிகாரிகள் மூஞ்சி அடிச்ச மாதிரி நாய் விழுந்த மாதிரி வல்லு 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 வல்லுன்னு இதெல்லாம் யார் ஒடுக்குவா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கா, வேலையை விட்டு தூக்குறோம், யார் கொலை பண்ணா எல்லாத்துக்கும் கொலை குற்றவாளியை கொலை குற்றவாளிகளாக அறிவித்து தூக்கி உள்ளே போடு. செய்யணுமா இல்லையா? காவல்துறை இருந்தால் யாராக இருந்தா செஞ்சிருக்கணும்ல, செஞ்சீங்களா? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் என்று அருணாச்சலேசன் ஆணையம் வெளியிட்டு விட்டது. யார் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் நல்லா தெரியும். என்ன பண்ணிட்டாரு? கைது பண்ணிட்டாரா? நடவடிக்கை எடுத்தாரா? ஒன்றும் கிழிக்கல, ஒன்றும் கிழிக்கல, சத்தியமாக ஒன்றும் கிழிக்கல இப்போ வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுத்தது திமுக அரசு, இந்த ஸ்டாலின் அரசு. ஜேபி படத்தை பார்த்து நைட்லாம் தூக்கம் வரல, நான் ரொம்ப இதாச்சுங்க, என்ன இவ்வளோ குடும்பம் நடந்திருக்குங்க, ஐயோ எனக்கு மனசே மாறியாச்சு அப்படின்னு பேசினா ஐயா ஸ்டாலின் அவர்கள். அறிக்கை விட்டா ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்போ என்ன பண்ண போறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்? கொரோனா காலகட்டத்தில் தூத்துக்குடி வராரு, எங்கிருந்து? சாத்தான்குளத்துக்கு வராரு, சென்னையிலேருந்து வராரு. இ பாஸ் எப்படி எடுத்தான்னு கூட தெரியல. அங்கே வந்து துள்ளுறது பொங்குறதா இருக்கட்டும், ஐயோ இவ்வளோ பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்கே ஜெயராஜ் போலீஸ்க்கு அப்படின்னு பொங்குறது. ஏன் இப்போ உங்கள் ஆட்சி நடந்திருக்கு? இது ஒன்றும் இல்லை, 25ற்கு மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு. இது எப்படிங்க அடிச்சு சித்திரவதை பண்ணுறதுங்க காவல்துறை. இந்த மாதிரி இனி நடக்கவே கூடாதென்றால் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர் வேலைக்கு ஆப்பு வைக்கணும். அவருடைய இப்படி கொலை பண்ணியிருக்காருல, கொலை குற்றமாகவே அவர் மீது கொலை குற்றம் சாட்டி தூக்கி உள்ளே போடணும். இனி காவல்துறை பக்கமே வர முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க வந்து அவங்க அரசு பணியில வேலை செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை இருக்கணும். அப்போ தான் பயப்படுவாங்க. நாளைக்கு ஒரு நிரபராதியை, ஒரு சாமானியரை இந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த எண்ணம் கூட யாருக்கும் வராது. நம்ம தமிழ்நாட்டில் தான் அப்படி இருக்குது. வெளிநாட்டுக்கு தான் போகிறோமே, நீ பார்க்க தான் சரி, எத்தனையோ தமிழர்கள் எத்தனையோ நாட்டில் போயிருக்காங்க. சிங்கப்பூரில் போய் பாருங்க, காவல்துறை இப்படி தான் நடந்துக்குதா? அமெரிக்கா போங்க, காவல்துறை இப்படி தான் நடந்துக்குதா? எல்லா ஊர்லேயும் போய் பாருங்க, எல்லா நாட்டிலையும் போய் பாருங்க, இப்படி நடந்துக்குதா? தமிழ்நாடு காவல்துறை மட்டும் அப்படி இருக்கு? இந்தியா விட்டுருங்க, தமிழ்நாட்டை நீங்கள் பொருத்தி பாருங்க, தமிழ்நாட்டு காவல்துறை என்ன உங்களுக்கு அவ்வளோ என்ன அப்படி? சக மனுஷனை மனுஷன் மதிக்க மாட்டீங்களா? படிச்சு தானே வந்திருக்கீங்க. ப்ரெஷரு அதனால அப்படி யார்ட்ட காட்டுனா உங்கள் வீட்டில் காட்டுங்களேன், உங்கள் பிள்ளை மேலே காட்டுங்களேன். ப்ரெஷரா ப்ரெஷர் ஏறிடுது. காவல்துறை ஒரு சாதாரண ஒரு பேசிட்டே கூட ஒரு கேள்வி எடுத்து கேட்டுட்டும் சாமானிய மக்கள் ஒரு பேசிட்டு இருக்கும்போது சார் இது எப்படி சார் அப்படின்னு கேட்டோம், ஏ உனக்கு என்ன தெரியும் பேசாம இரு அப்படின்னு நாய் நாய் விழும் விழும் நாய் அந்த மாதிரி விழுகிறது. இது காவல்துறை லட்சணம், தமிழ்நாடு காவல்துறை லட்சணம். இதெல்லாம் சரி பண்ணணும். இதெல்லாம் ஆட்சியாளர்கள் நினைச்சாதான் காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் நினைத்தால் முடியும். அவருக்கு எதுவுமே தெரியாது. இதான் உண்மையும் கூட.
இந்த மாதிரி பொறுக்கித்தனமாக கொடூரமான நபர்கள் இருக்கும் வரைக்கும் காவல்துறையில் நல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கு கெட்ட பேர் தான். நல்ல காவல்துறை அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர்ட்ட பார்க்குறோம், எத்தனையோ பேர்ட்ட பழகுறோம். தங்கமானவர்கள், உண்மையிலேயே மனிதநேயம் மிக்கவர்கள் எத்தனையோ பேர் காவல்துறையில் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் இந்த மாதிரி பொறுக்கித்தனம் செய்யக்கூடியவர்களால் நல்லவர்களுக்கும் கெட்ட பேர். காவல்துறை என்றாலே இன்னைக்கு ஒரு கொடூரமான ஒரு முகம் வந்திருக்குன்னா அது காரணம் இந்த மாதிரியான சில சம்பவங்கள் தான். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இரும்பு கரம் கொண்டு காவல்துறையை ஒடுக்கினால், அப்படி செய்யக்கூடியவர்களை ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒடுக்கினால் அடுத்து எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் இப்படி செய்ய தயங்குவார். சம்பவம் நடக்காது. பயப்படுவார்ல, அடிச்சு கொலை பண்ணிட்டோம்னா பல்ல புடுங்குற அளவுக்கு தான் லட்சணத்தை வச்சிருக்கீங்க காவல்துறையை. இதான் பைத்தியக்காரனா? அப்போ காவல்துறை அதிகாரினா பைத்தியக்காரனாங்கிற கேள்வி வரும்ல. பல்ல புடுங்கினா என்னங்க அது? ஏங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் அடிச்சு கொள்ளும் முன்னாடி அவனுக்கு குடும்பம் இருக்குது, அவனுக்கு உறவினர்கள் இருக்காங்க, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. 28 வயசு பையன், கல்யாணம் ஆச்சா இல்லையோ, அவன் நம்பி குழந்தைகள் இருக்கா, மனைவி இருக்காங்களா, எவ்வளோ விஷயங்க இருக்குது. ஒரு உயிரை கொல்லக்கூடிய மனநிலை எப்படிங்க வருது? மனுஷன் தானே நீங்கள், படிச்சுட்டு தானே இருக்கீங்க. சரக்கு அடிச்சுட்டு தண்ணியை போட்டு போதை நிறைய போதையில் ஒருத்தனை வெட்டுறாங்க குத்துறாங்கிறது ரவுடி பசங்க, அவங்க வேற. அவங்கள வந்து நம்ம ஒரு லிஸ்ட்டில் சேர்க்கல. காவல்துறை படிச்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, சுயத்தோடு தானே அடிக்கிறீங்க, இல்லை தண்ணி போட்டு அடிக்கிறீங்க? இல்லை, சுயத்தோடு எப்படிங்க அடிக்க முடியுது? ஒருத்தனுடைய எலும்பை கையை காலை எப்படிங்க முறிக்க முடியுது? தவறு பண்ணால் தண்டனை கொடுப்பதற்கு நீதிமன்றம் இருக்குது, சிறையில் தூக்கி போடுங்க. எப்படி நீங்கள் எப்படி அடிச்சு உடைக்கிறீங்க? மனசாட்சி உறுத்தலை அவனுங்களா? நீ உங்களுக்கு கை காலம் இருக்குல்ல, சின்னதாக ஒரு பிளேடு கையில் எடுத்தால் எவ்வளோ வலிக்கும். ஆனால் கையை வச்சுக்கிட்டு முறிக்கிறது, கேட்டால் பாத்ரூமில் வலிக்க விழுந்துட்டாங்கிறது. என்னமோ எங்கேயோ போயிட்டுருக்கு. இதற்கான முடிவை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும், இல்லைன்னா நீதிமன்றமாக எடுக்க வேணும். இதெல்லாம் தானா முன் வந்து நீதிமன்றமாக இருக்கணும். தமிழ்நாடு அரசு எடுக்காத. ஐயா ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாது. எதிர்கட்சியாக இருந்தால் மட்டும் திமுக போல சிறப்பான ஒரு எதிர்கட்சியை யார் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் ஆளுங்கட்சியாக வந்தால் இது போல ஒரு கேடுகட்ட கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. திமுகவை அப்புறப்படுத்துறதை விட்டால் நமக்கு நான் வேறு எதுவுமே இல்லை, வேறு வழியே இல்லை. திமுக ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு வரும். பாருங்கள் உறவுகளே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.